பண்டைய மனநல மருத்துவம், the mental healing at ancient times. நீங்கள் பல காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லையும் வர்ற மனிதர்கள் அத்தனை பேருமே இங்கே ஒரு முக்கியமான விஷயத்த நம்பியிருப்பாங்க. நமக்குள்ள எப்பவுமே ஒரு ஹீலிங் பவர் இருக்குது அப்படின்னு. இந்த பவரை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட கண்டிஷனில் நம்ம டேப் பண்ண முடிஞ்சா அது அன்பிலீவபிள் இன்ஃபினிட் ஹீலிங் கேப்பபிலிட்டிஸை கொடுக்கும் அப்படின்னு நம்பினாங்க. இதுக்கு முக்கியமான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிலீஜியன்ஸ். அது எப்படி கொடுத்தாங்கன்னா ஆண்டவன் இல்லை கடவுள் அப்படின்ற கான்செப்ட் மூலமாக நமக்கு புரிய வச்சாங்க. உங்களுக்கு வரலாறு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், நமக்கு நல்லது கெட்டது இல்லை நம்ம குணப்படுத்துறது கூட பல பேர் ரகசியமாக நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் ஹிட்லர் மாதிரி பெரிய படையை கொண்டு வந்தவங்களாவும் இல்லைனா அன்னை தெரேசா மாதிரி ஒரு நல்ல மனிதராகவும் இருந்திருக்காங்க. இதுதான் ப்ரீஸ்ட் அண்ட் ரிலீஜியஸ் பீப்புளும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளா ஒரு பண்டைய கால கோயிலில் ஹீலிங்லாம் எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தூக்கம் வர்ற மருந்தை கொடுத்துட்டு நீங்கள் ஆண்டவனை நினச்சிக்கோங்க, அவர் வந்து உங்களுக்குள்ள வந்து அதை சரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முக்கியமான ரிச்சுவல்ஸ் அவங்கள முடிக்க சொல்லிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் மட்டும் மருந்து கொடுத்துட்டு அவங்கள ப்ரே பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மூலமாக ஹீலிங் நடந்திருக்கு அப்படின்றதுக்கான ப்ரூஃப்ஸும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பல ரிலீஜியனில் மென்டல் ஹீலிங்க்கான பலவிதமான ஆதாரங்கள் அவங்களோட வழிபாட்டில் இருக்குது. முக்கியமாக பைபிளில் இருக்கிற பலவிதமான சேயிங்ஸ்லையும் இருக்குது. ஸோ நமக்கு நம்ம ரிமைண்ட் பண்ணிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹீலிங் பவர் நமக்குள்ளே தான் இருக்குது. நம்மளோட நம்பிக்கை அப்படின்றது நம்ம விதை மாதிரி. அந்த விதையை நம்ம போடணும். அந்த விதையை போட்டு அதுக்கு நம்ம தண்ணி விடணும். அதாவது நல்ல எண்ணங்களும் அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வைக்கிறது. அது ஷோராக மேனிஃபெஸ்ட் ஆகி ஒரு நல்ல செடியாக வளரும். ஸோ இதுதான் நம்ம ப்ரேயர். இந்த ப்ரேயர் நம்ம பண்ண பண்ண நம்மளோட நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் மாறி அது சப்கான்ஷியஸாகவே நமக்கு ஒரு பாசிட்டிவான லைஃபை கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவைன்றது நம்மளோட இமேஜினேஷனும் பிளைண்ட் ஃபெய்த்தோ தான். அதாவது நம்மளோட கற்பனையும் அண்ட் நம்மளோட அசைக்கப்படாத நம்பிக்கையும் மட்டும்தான். ஸோ உங்ககிட்ட ஒரு ஐடியா இருக்குது, இல்லைனா ஒரு புக் எழுத போகிற, இல்லைனா ஒரு இன்வென்ஷன் பண்ண போகிற அப்படின்னு வச்சிருந்தா முதல்ல அந்த இன்வென்ஷன் உங்கள் கையில் ஆல்ரெடி இருக்குன்னு நினைங்க. அது எப்படி நீங்கள் பிளான் பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க, அது எப்படி நீங்கள் நடத்திருப்பீங்க, அது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்ற கற்பனையை உங்கள் மனசில் போட்டுட்டே இருங்க. அண்ட் அது நடக்கும்போது நீங்கள் நினச்சபடியே தெளிவாக ஒழுங்காக அந்த விஷயம் நடக்கும். நமக்கு வர்ற அத்தனை நோய்க்கான காரணமும் நம்மளோட மனசு தான். அது அங்கிருந்தா நம்ம கிட்ட ஆரிஜினேட் ஆகுது. நம்ம கிட்ட அந்த நோய்க்கு தேவையான மென்டல் பேட்டர்ன்ஸ் இல்லைன்னா அதோட சைன்ஸ் எதுவுமே நம்ம உடம்புக்கு வராது அப்படின்னு சொல்றாரு டாக்டர் மர்ஃபி. உனக்கு டிசீஸ்க்கு வர்றதுக்கான அத்தனை சிம்டமும் உன்னோட ஹிப்னாட்டிக் ஸ்டேட்ல மற்ற டாக்டர்ஸாலேயோ இல்லை உன் கூட இருக்கிறவங்களாலேயோ சஜஸ்ட் பண்ணி உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது உன் எண்ணங்களோட பவரை காட்டுது. இங்க நம்மளோட ஹீலிங்க்கு ஒரே ப்ராசஸ் தான் இருக்கு. அது பேர் ஃபெய்த், அதாவது நம்மளோட நம்பிக்கை. அதே மாதிரி நம்மளோட ஹீலிங்க்கு ஒரே ஒரு பவர் தான் இருக்கு. அது வந்து நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம் ஆழ் மனது. நீ இது மேல வைக்கிற நம்பிக்கை அப்படின்ற விஷயம் உண்மையா இருக்குமோ பொய்யா இருக்குமோ அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா உனக்கு வர வேண்டிய ரிசல்ட் தெளிவா வரும். இது காரணம் என்னன்னா உன்னோட ஆழ் மனசு உன்னோட மனசுல இருக்கிற எண்ணங்களை மட்டும் தான் பாக்குது. அதனால உன்னோட நம்பிக்கைன்றது பொய்யா இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் அது உன்னோட எண்ணமா மாறினா மட்டுமே போதும். இதுக்கு டாக்டர் மர்ஃபி பலவிதமான எக்ஸாம்பிள்ஸ் தராரு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன், பர்ஹேம்னு ஒரு டாக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட பேஷண்ட்டை கூப்பிட்டு உட்கார வச்சு அவரோட பேஷண்ட் மேல ஒரு கொப்பளத்தை வர வச்சிருக்காரு. அது எப்படி வர வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவரோட பேஷண்ட் கழுத்துல ஒரு பேப்பர் ஸ்டாம்பை ஒட்டிட்டு உங்க மேல ஒரு பூச்சி வந்து உட்காந்து உன்னை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு சில மணி நேரத்துக்கு கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொப்பளம் வந்திருக்கு. இதுக்கு காரணம் அந்த பேஷண்ட் அந்த இடத்துல ஒரு பூச்சி கடிச்சிருச்சுன்னு நம்பிட்டாரு. ஸோ நம்ம வாயால சஜஸ்ட் பண்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ஒரு ரியாலிட்டிக்கு மாறலாம் அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள்ல பார்த்தீங்கன்னா டாக்டர் பௌரு அப்படின்னு இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு, அவரோட பேஷண்ட்டை தூக்கத்துல நடக்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரு. எடுத்துட்டு போயிட்டு அவரோட பேஷண்ட் கிட்ட சொல்றாரு, இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நீங்க வந்து இங்க நடந்து இதே சேர்ல கை விரிச்சு உட்காந்து உங்க மூக்குல இருந்து ரத்தம் வர வர உட்காந்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த பேஷண்ட் சாயங்காலம் 4 மணிக்கு வந்து அதே சேர்ல உட்கார்றாரு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பிளட் அவரோட லெஃப்ட் சைடு நோஸ்ல இருந்து வருது. இதே இன்வெஸ்டிகேட்டர் அவரோட இன்னொரு செஷன்ல இதே பேஷண்ட்டை வச்சு என்ன பண்றாரு, ஒரு சின்ன மொக்கை கூறு இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு அவரோட 2 கையிலுமே கோடுகள் வரையறாரு. கோடுகள் வரைஞ்சிட்டு அவரோட பேரையும் வரையறாரு. அப்போ சொல்றாரு, இன்னைக்கு 4 மணிக்கு நீங்க தூங்க போவீங்க, தூங்க போயிட்டு இங்க வரைஞ்ச இடத்துல இருந்து உங்களுக்கு ரத்தம் வரும், அது மட்டும் இல்லாம நான் எழுதின பேரு உங்களுக்கு தெளிவா தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அன்னைக்கு சாயங்காலம் அந்த பேஷண்ட்டுக்கு அவரு வரைஞ்ச இடத்துல இருந்தெல்லாம் குட்டி குட்டியா ரத்தம் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு 3 மாசம் கழிச்சு அவர் எழுதி வச்சிருந்த அந்த பேரு செம விசிபிளா தெரியுது. ஸோ இந்த மாதிரி டெமான்ஸ்ட்ரேஷன்ல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல எவ்வளவு டீப்பா இறங்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு டாக்டர் மர்ஃபி. ஸோ பைபிள் சொல்றபடி ஒரு மனுஷன் அவன் மனசுல இருந்து யாரோ அதுதான் அவன். பாகம் 5, நவீன மனநல மருத்துவம், mental healing in modern times. நம்ம எல்லாருக்குமே நம்மளோட உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்கு, இல்லைனா நம்மளோட ரிலேஷன்ஷிப்ஸ் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம அதுல எவ்வளவு தூரம் ஹீல் ஆறோம் அப்படின்றத பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கணும்னு அதிக விதமான ஆர்வம் நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கு. இந்த விதமான கேள்விகள் எல்லாம் நம்ம தினசரி எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு தான் இருக்கும். நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு பிசிஷியனோ ஒரு சர்ஜனோ இல்லைனா ஒரு சைக்காலஜிஸ்டோ இல்லைனா ஒரு சைக்காட்ரிஸ்டோ இல்லைனா ஒரு மெடிக்கல் டாக்டரோ யாருமே நான் தான் இந்த பேஷண்ட்டை ஹீல் பண்ணேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. I dealt with this patient இல்லைனா I worked with this patient அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மள ஹீல் பண்ற விஷயம் என்னன்னா நம்மளோட நேச்சர் இல்ல லைஃப் இல்ல காட் இல்ல கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கிற பல விஷயங்கள். உண்மையை சொல்லணும்னா அது எல்லாமே ஒரே விஷயம் தான், நம்மளோட சப்கான்ஷியஸ் பவர், நமக்குள்ள ஆழ்ந்து இருக்கிற ஒரு சக்தி. இப்போ இருக்கிற மாடர்ன் டைம் ஹீலிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட மென்டல் ஸ்டெபிலிட்டியும் மென்டல் பவர் பேஸ் பண்ணி தான் இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the டாக்டர்ஸும் சரி, மோஸ்ட் ஆஃப் the medical பீப்புளும் சரி, நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றது நம்புங்க, இந்த விஷயம் சரியாகும் நம்புங்க, நம்ம பார்க்கலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றது தான். இதுல ரொம்ப வண்டர்ஃபுல்லான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த விஷயத்த ஆசைப்படுறோமோ, நம்ம அதோட ரியாலிட்டி எந்த அளவுக்கு ஃபீல் பண்றோமோ, நம்ம எந்த விஷயம் சூஸ் பண்றோமோ அதுக்கு நம்மளோட இன்ஃபினைட் லைஃப் பிரின்சிபல் எப்போ பார்த்தாலும் ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அண்ட் இது எப்பவுமே நடந்துட்டே இருக்கு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது திருப்பி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை எது ஹீல் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டு நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அதை கரெக்டான டைரக்ஷன்ல நம்ம காட்டணும். இதை ஒரு பெரிய பிளானா கிரியேட் பண்ணி நம்ம கண்டினியூஸா ஃபாலோ பண்ணணும். நம்ம முதல்ல நம்பிக்கைன்ற விஷயம் என்னதுன்றது தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பிக்கையை நம்ம மனசுல புகுத்தணும். அது மூலமா பல எண்ணங்களை நம்ம உருவாக்கணும். நம்ம கஷ்டத்துலயும் நம்ம நோயிலையும் வைக்கிற நம்பிக்கை இருக்கிறதுலே முட்டாள்தனமான நம்பிக்கை. நம்மளோட எண்ணங்கள் எவ்வளவு பெருசா இருக்கோ அந்த எண்ணங்கள் நம்ம பழக்கமா மாறும், நம் பழக்கம் நம் செயலா மாறும். பிளைண்ட் ஃபெய்த் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சயின்டிபிக் ரீசனிங் இல்லாம அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கூட ஒரு சில டைம்ஸ் ஒரு சில பேரால ஹீல் பண்ண முடியும்.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு Swiss physician Franz Anton Mesmer அப்படின்னு இருக்கிறவர் 1776ல தன்னால எந்த நோயா இருந்தாலும் க்ளீன் பண்ண முடியும், அது எப்படின்னா ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்ஸ் யூஸ் பண்ணி நான் உங்க உடம்புல ஸ்ட்ரோக் பண்ணேன்னா அந்த நோய் போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஃப்ளூயட் மேக்னட்டிசம் யூஸ் பண்ணி என்னால எல்லாரும் கியூர் பண்ண முடியும்னு சொல்றாரு. மக்கள் மாத்தி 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 அவர்கிட்ட வந்து குமியறாங்க. இது மட்டும் இல்லாம யாருமே நம்பாதபடி சில வண்டர்ஃபுல்லான கியூர்ஸ் நிறைய கிடைக்குது அவருக்கு. அப்புறம் அங்கிருந்து மெஸ்மர் பாரிஸ்க்கு போறாரு. பாரிஸ்க்கு போனதுக்கப்புறம் அங்க இருக்கிற பிசிஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு கமிஷன் வைக்கிறாங்க. அந்த கமிஷனுக்கு எல்லா விதமான சயின்டிஸ்டும், சயின்ஸ் அகாடமியில இருக்கிற பீப்புளும், அது மட்டும் இல்லாம பெஞ்சமின் பிராங்க்லின் முதற்கொண்டு எல்லாருமே வந்திருக்காங்க. வந்துட்டு அவர் எப்படி இதை கியூர் பண்றாருன்னு இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது மெஸ்மர் கொடுக்குற எந்த ரீசனும் அவங்களுக்கு வேலிடா தெரியல. இது கொஞ்சம் வருஷங்களுக்கு போக போக 1815ல மெஸ்மருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுது. இதுக்கப்புறம் சில வருஷம் கழிச்சு டாக்டர் பிரைட் அப்படின்றவர் மான்செஸ்டர்ல இருந்து ஒரு ரிசர்ச் பண்றாரு. அப்போ ரிசர்ச் பண்ணும்போது அவருக்கு எந்த விதமான எவிடன்ஸும் மெஸ்மரோட ஹீலிங்ஸ்க்கு கிடைக்கல. பல வருஷம் ரிசர்ச் கழிச்சு டாக்டர் பிரைட் வந்த ஒரே ஒரு கன்க்ளூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃப்ளூயிட்ஸ் ஆர் மேக்னெட்ஸ் இது எல்லாமே போய் அவரு அவரோட பேஷண்ட்ஸை ஹிப்னாட்டிக் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டு அதுல இருந்து ஹீல் பண்றாரு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருது. சோ இதுல இருந்து ஒரு கண் மூடித்தனமான நம்பிக்கை அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கலாம் அப்படின்றத டாக்டர் மர்ஃபி எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ நம்ம ஹீல் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த நம்மளோட பிரேயர் தெரப்பி மூலமா கண்டிப்பா ஹீல் பண்ண முடியும். அதுக்கான அந்த பிரேயரோட நம்ம ரொம்ப எமோஷனலா இன்வால்வ் ஆகணும், அதை நம்பணும். நமக்கு அந்த பிரேயரோட பவர் வேணும்னா, நம்ம அது மூலமா ஹீல் ஆகணும்னா நமக்கு நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் வேணும். நம்பிக்கை எப்படி நமக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் மூலமா வரும். ஒரு விஷயத்தை எவ்வளவு தூரம் புரிஞ்சுக்கிறோமோ, நமக்குள்ள இருக்கிற சக்தியை, நமக்குள்ள இருக்கிற எண்ணங்களை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அது கான்ஷியஸ் மைண்ட்லையும் சப்கான்ஷியஸ் மைண்ட்லையும் நமக்கு நாலேஜா வந்து முடியும். நம்ம எப்பவுமே நமக்கு மட்டும் ப்ரேயர் பண்ணிக்கூடாது. நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் ப்ரே பண்ணணும். நம்மளோட மைண்டை குவைட் ஆக்கிட்டு நம்மளோட எண்ணங்கள்ல ஆரோக்கியம், சந்தோஷம், அது மட்டும் இல்லாம அனுபவம், இது அத்தனையுமே நம்ம யோசிச்சு அதை நம்மளோட ஃப்ரெண்டுக்கு நம்ம தரோம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அண்ட் அந்த அனுபவத்தையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்படி பண்ணும்போது இது நம்ம யாருக்காக பண்றோமோ அவங்களோட மனசுலையும் இது வெளிப்பட்டு அது அவங்கள குணப்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு டாக்டர் மர்ஃபி.